கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடியடி. கூவாகம் பாதை மெல்ல காலை பனி கால் நனைத்தே, மண்ணோடு என் மனம் கலந்தே கோயில் வாசல் தேடி வந்தே.
கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடியடி.
அரளி மொட்டு தூவி வைத்து அலர்ந்த துளசி மாலையிட்டேன். ஆடி பாடும் மன்னம் போலே அருளின் சாயல் நின்றக கூடியடி. கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடியடி. ஓடி வரும் நதி போலே பொங்கும் ஜெயம் உன் நாமத்தில், தூசியில் தான் என் தலமின்று தூயதாயிற்றே. உன் திருகருளா.
கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடி.
சித்திரை மாத நிலவொளியில் பூவிட்டு புது தாலி கட்டி சுமங்கலி, மூன்றாம் நாளில் வளையல் உடைத்து அமங்கலியானே உன்னருள் வேண்டியே. கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவும் பால் குடியடி.
கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவான கோவில், மிக பழமையான கோவில். இதோடைய வரலாறு என்னவென்றால், நம்மளுடைய மகாபாரதத்தில் ஒரு அங்கமாக இது திகழ்கிறது. இது காரணம் என்னவென்றால், நம்ம கௌரவர்கள் பாண்டவர்கள் இரு போர்களிலும் வெற்றி பெறுபவர்கள் யாரோ அவர்கள் தான் அந்த நாட்டை ஆள வேண்டும் என்று அந்த காலத்தில் ஒரு போர் முறை இருந்தது. அந்த போர் முறையில் வெற்றி பெறுபவர்கள் பாண்டவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்று விஷ்ணு பகவான் ஆசைப்பட்டார். கௌரவர்கள் சூதாடி வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த வெற்றியை தீர்மானிக்கின்றவர் இந்த கூத்தாண்டவர். ஏனென்றால் இவர் கையால் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று விஷ்ணு ஆசைப்பட்டார். அதற்கு காரணம், 63 சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்கள் மட்டுமே தான் அதை பலி கொடுக்க முடியும் என்று ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தார்கள். யாரை பலி கொடுத்தால் வின் பண்ண முடியும்னு மகாவிஷ்ணு சொல்லிட்டாரு. அப்ப மகாவிஷ்ணுக்கு அந்த 63 சாமுத்திரிகா லட்சணம் இருக்கு, அர்ஜுனனுக்கும் அந்த 63 சாமுத்திரிகா லட்சணம் இருக்கு, அரவானுக்கும் அந்த சாமுத்திரிகா லட்சணம் இருக்கு. இந்த போர் நடக்கிறதையே அர்ஜுனனை வச்சுதான். அந்த போரை இயக்கவரே விஷ்ணு பகவான் தான். அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பலி கொடுத்தா போரே நடக்காது. அதுக்கு பலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு கேட்கும் போது அரவான் கிட்ட வராங்க. அவரும் ஏத்துக்கிறாரு. அந்த பலி கொடுத்து நம்ம வெற்றி பெறதுன்னா என்னோட உயிரை எடுத்துங்கன்னு சொல்லிடுறாரு. ஆனா அவருக்கு ஒரு 3 ஆசை இருக்கு. அந்த 3 ஆசை என்னன்னு கேட்கும்பொழுது, எனக்கு பார்க்க கண்ணும் கேட்க காதும், எனக்கு கல்யாணம் ஆகணும், இந்த திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 3 ஆசையை சொல்றாரு. இந்த 3 ஆசையும் நிறைவேறட்டும்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் அவருக்கு வரம் தராரு. வரம் தந்துட்ட பிறகு மறாநாத்து காலையிலேயே வந்து அவரை பலி கொடுக்க வராங்க. பலியும் கொடுத்துடுறாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னா, அவங்க கேட்ட வரத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகணும்னு கேட்டாருல்ல, கல்யாணம் ஆகிறதுக்காக பொண்ணு தேடுறாங்க. சுயவரத்துக்காக எல்லா அரண்மனையிலையும் அந்த காலத்து மன்னர்கிட்ட எல்லாத்தையும் போய் பெண் பார்க்க போனப்ப இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கு அறுக்கிறதுக்காக எந்த ஒரு மன்னரும் எந்த ஒரு பேரரசியுமே அவரை கட்டிக்க முன் வரல. அதனால என்ன பண்ணாருன்னா, விஷ்ணு பகவானே மோகினி அவதாரம் எடுத்து பெண்ணா மாறி அரவானை மணந்துக்கிட்டாங்க. மறுநாள் அவர் காலையில ஒரு நாள் ஃபுல்லா திருமணம் கோலத்துல இருந்து அவங்க புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்த பிறகு மறாநாத்து காலையில அவரை பலி கொடுக்குறாங்க. பலி கொடுத்து முடிஞ்ச உடனே அவர் கேட்ட வரம், பார்க்க கண்ணு கேட்க காது, இது ரெண்டும் தலையில இருக்கு, சிரசுல இருக்கு. அது ரெண்டும் உயிர் பெற்று சிரசு இங்க வந்து சேர்ந்து இந்த திருக்கோவிலில அருள் புரிஞ்சு இங்க அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் திரு கூத்தாண்டவர். இதுதான் இந்த புராணத்தோட ஒரு சின்ன அங்கமா மகாபாரதத்துல நம்ம பயன்படுத்துறோம். இது எதனால ஃபேமஸ் ஆச்சுன்னா, விஷ்ணு பகவான் ஒரு ஆண், அவரே பெண்ணாக மாறி அவரை அரவான மணந்தால இப்ப பாலின கோளாறுகளோ இல்ல பாலின உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களோ இல்ல அந்த மாதிரியான இப்ப மூன்றாம் பாலினத்தினவர்களோ தன்னை தானே ஒரு பெண்ணாக ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுவதால் அவர்கள் தாங்கள் கடவுளின் மனைவியாக கொண்டு அவரிடம் வந்து தாலி கட்டி தாலி அறுத்து கொண்டு தங்களை ஒரு நாள் அந்த கனவு கோலத்தில் ஒரு திருமண பெண்ணாகவே உணர்ந்து, எல்லாரும் போல இருக்கணும், நாமளும் நம்ம புருஷனுக்கு தாலி கட்டணும்னு சொல்லி அந்த ஒரு நாள் திருமண கோலத்தில் இருந்து விரதம் இருந்து அவங்க வந்து தாலி கட்டி தாலி அறுத்து மறுபடியும் விதவை கோலம் பூண்டுவாங்க. விதவை கோலம் பூண்டு அங்க போய் தாலி அறுத்த பிறகு அவங்களுக்குள்ள சில பல நோம்புகள் இருக்கும். அதை வச்சு கடைபிடிச்சு அந்த மாதிரி பாரம்பரியமா நடந்துகிட்டு வருது.
ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாட்களில் சிறப்பாக இந்த திருவிழா நடைபெறும்?
ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி தான் எப்பவுமே நடக்கும். ஆனா பௌர்ணமி பருவம் மாறி மாறி வரும். இப்ப பருவம் மாறி வருதுன்னா ஒரு நாள் திங்கக்கிழமையே வந்துடும், ஆனா புதன்கிழமை தான் தேர் வரும். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வரும், புதன்கிழமை தேர் ஓடிடும். ஆனா கரெக்டா சித்ரா பௌர்ணமி முன்ன பின்ன இருக்கும், ஆனா சித்திரை மாசத்துல தேர் ஓடிடும். பீச் என்னவாகுதுன்னா, இங்க என்ன அப்படி ஸ்பெஷலா இருக்குது, ஏன் இங்க வந்து குவியறாங்க திருநங்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காகனே இன்னைக்கு வெளிநாட்டு பீப்புள் அவ்வளவு பேர் வராங்க. ரிசர்ச் பண்றாங்க, புக்ஸ் எழுதுறாங்க, இந்த மாதிரி மீடியா பீப்புள் வந்து கவர் பண்றாங்க, சின்ன சின்ன கொட்டேஷன் மாதிரி கவரேஜ் மாதிரி எடுக்கிறாங்க. ஸோ அதிகமான பீப்புள் வர காரணம் என்னன்னா சாமியோட அருள் மெயின் ரீசன். என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் அது 48 நாளுக்குள்ள நிறைவேறிடும். திருமணம் ஆகலைன்னா 6 மாசத்துக்குள்ள அது நிறைவேறிடும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அது ஒரு வருஷத்துக்குள்ள நிவர்த்தி ஆயிடும். அதுக்கு சாமி பலி சாதம்னு ஒண்ணு தருவாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயம். அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்து பில்லி சூனியம், அந்த கை கால் வரல, ஒரு கையோ ஒரு காலோ விளங்கல, அந்த மாதிரினா நம்ம கோவில் சுத்துறதுக்கான பாரம்பரியமான முறை ஒண்ணு இருக்கு. அதை பயன்படுத்தி சாமி கிட்ட வேண்டி அதுக்கு முறையான செஞ்சாங்கன்னா அதுக்கு ஆண்டவன் புண்ணியத்துல நல்லாகி அவங்க போவாங்க. அவங்க கையில உள்ளது என்னவோ கடவுளுக்கு எடுத்துட்டு வந்து சிறப்பா செஞ்சுட்டு போவாங்க.
மாலையிட்டேன் ஆடி பாடும் மன்னம் போலே அருளின் சாயல் நின்றக கூடியடி. கூவாகம் கூத்தாண்டவரே கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா பேசும் நாவுவும் பால் குடியடி. ஓடி வரும் நதி போலே பொங்கும் ஜெயம் உன் நாமத்தில் தூசியில் தான் என் தலமின்று தூயதாயிற்றே. உன் திருகருளா.
கூவாகம் கூத்தாண்டவரே கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா பேசும் நாவு உன் பால் குழி.
மாத நிலவொளியில் பூவிட்டு புது தாலி கட்டி சுமங்கலி மூன்றாம் நாளில் வளையல் உடைத்து அமங்கலியானே உன்னருள் வேண்டியே. கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவும் பால் குடியடி. கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடியடி. கூவாகம் பாதை மெல்ல காலை பனி கால் நனைத்தே, மண்ணோடு என் மனம் கலந்தே கோயில் வாசல் தேடி வந்தே.
கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடியடி.
அரளி மொட்டு தூவி வைத்து அலர்ந்த துளசி மாலையிட்டேன். ஆடி பாடும் அன்னம் போலே அருளின் சாயல் நின்றக குடியடி. கூவாகம் கூத்தாண்டவரே, கூவல் கொண்ட மனம் கேளடி. பாடவரம் தாராயப்பா, பேசும் நாவு உன் பால் குடியடி. ஓடி வரும் நதி போலே பொங்கும் ஜெயம் உன் நாமத்தில், தூசியில் தான் என் தலமின்று.